என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன இன்றைக்கி நிறைய சோசியல் மீடியாவில் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இந்த கிரகணத்தை பற்றியே ஓடுது, ரொம்ப ஒரு பாதிப்புகளை தரக்கூடிய அளவுக்கு இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பதிவுகள் வந்துட்டுருக்கு. என்ன செய்யலாம், உண்மையா அப்படின்லாம் நிறைய கேட்பாங்க. சந்திர கிரகணம் என்பது என்ன? இது அடிக்கடி நம்மளுடைய வானிலையில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் தான். அது அடிக்கடி வந்துட்டு தான் போகுது. என்ன, சூரியனிலிருந்து இருக்கக்கூடிய ஒளிக்கதிர்களை சந்திரனுக்கு கிடைக்க விடாமல் இடையில பூமி போய் மறைக்குது. இதை என்ன சொல்லுவோம், ஒரு நிழல் போய் அந்த கிரகத்தினுடைய ஒளியை மறைக்கிற போது அந்த ஒளி சந்திரனுக்கு கிடைக்காம போயிடுது. அப்போ இந்த நிழல்னால் என்ன சொல்லுவோம், ராகு கேதுக்களை சொல்லுவோம், அப்படி தானே சொல்லுவோம். அப்போ ராகு சந்திரன் சம்மந்தப்பட்ட அந்த நிழல் கிரகம் மறைக்கிற போது தான் இந்த கிரகணம் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த கிரகணத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்னா நிறைய பேசுவாங்க. அந்த பாதிப்பு வரும், இந்த பாதிப்பு வரும், அதெல்லாம் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயம், நம்முடைய உடம்பு, அதான் சந்திரன். அப்போ சந்திரனுக்கு ஒரு கிரகத்தினுடைய ஒளி கிடைக்கல அப்படின்னா அதற்கு வேண்டிய எனர்ஜி பவர் குறையுது. அப்போ அது தோஷமாக தான் இருக்குது. நம்ம உடம்புக்கு பவர் இல்லைன்னா என்ன செய்யும், நம்ம உடம்புக்குள்ளே எனர்ஜி பவர் இருக்காது. அப்போ எனர்ஜி பவர் இல்லைன்னா என்ன செய்யும், நம்மளால் அந்த ஜீரண சக்தி, சீரண மண்டலங்கள் பாதிக்கப்படும். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்காது. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியில்லை அப்படின்னா அந்த காலகட்டம் சிறப்பு இல்லை, அவ்வளோதாங்க. அந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் இரவு, அதாவது அந்த 7ஆம் தேதி இரவு 9:56லேருந்து மறுநாள் 8ஆம் தேதி அதிகாலை 1:52 வரை வெளியில் போகாமல் இருந்தால் போதும். அதுவும் நைட் டைம் தானே, நம்ம எங்கே வெளியில் போக போகிறோம், வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம். மற்றபடி சார்பான ஒரு பொருளோ எதையாவது ஒரு எடுத்து பண்ணோன்னா கூட அது நம்ம உடம்புல எதையாவது ஒரு பாதிப்பை தரும். சந்திரனா உடம்பு தானே, அதற்காக சொல்லப்பட்டதான். சந்திர மந்திரங்கள் சொல்வது உச்சாரம் நல்லாயிருக்கும். நம்ம இறை வழிபாடுகள் பண்ணுறது, இறைவனை தியானம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. அந்த பாதிப்புகள் பெரிதாக நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை தராது. அதை நினச்சி யாரும் குழம்ப வேண்டாம். நம்ம சாப்பிட்ற பொருள்களில் எதையாவது போட்டு வைக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாப்பிட்ற பொருள்களில் நீங்கள் முடிஞ்சால் எதையாவது போட்டு வைங்க அப்படின்னு தர்ப்ப புல்லோ அருகம்புள்ளையோ போட்டு வைக்கிறது நல்லது. அது பொதுவாகவே நல்லது தான், போட்டு வைக்கிறது நல்லது தான், பிரச்சனை இல்லை. மறுநாள் குளிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய இயல்பான வேலைகளை நம்ம ஆரம்பிக்கலாம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். சந்திர கிரகணம் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தரும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம். நன்றி, வாழ்த்துக்கள்.